Hello friends, Chinna Marumagal serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ராஜாங்கத்துக்கிட்ட ஈஸ்வரி இருந்துட்டு, இங்க பாருங்க மாமா, இன்னும் கொஞ்ச நேரத்துல போஸுக்கு கல்யாணம் நடக்க போகுது, அதனால நீங்க போஸுக்கு தர வேண்டிய ஒரு கோடி ரூபாவை இப்போவே கொடுத்துட்றீங்களா அப்படின்றாங்க. இதை கேட்ட ராஜாங்கம் பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் சன்னாசி இருந்துட்டு, என்ன ஈஸ்வரி, எதுக்காக இந்த விஷயத்துல இவ்வளோ அவசரப்படுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல அந்த ஒரு கோடி ரூபாவை நம்ம கிட்ட கொடுக்க தான் போறாங்க. இவ இப்போ சாமி முன்னாடி வச்சு கொடுத்தா நல்லா இருக்கும்ல, அதனால தாங்க கேட்டேன். இங்க பாரு ஈஸ்வரி, அண்ணனுக்கு தெரியும் எப்ப கொடுக்கறது எப்ப கொடுக்க கூடாதுன்னு அண்ணனுக்கு அண்ணனுக்கு தெரியும், சரியா? இதை பத்தி நீ பேசாத அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜாங்க இருந்துட்டு, என்ன ஈஸ்வரி, நான் கொடுக்க மாட்டேன்னு உனக்கு நம்பிக்கை இல்லையா, அதனாலதான் இப்பவே கேட்டுட்டு இருக்கியா, என் மேல நம்பிக்கை இல்லாம தானே இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் நம்ம அதாவது ஈஸ்வரி இருந்துட்டு, இங்க பாருங்க மாமா, உங்க மேல நம்பிக்கை இல்லாம எல்லாம் இல்ல மாமா, இப்போ சாமி கும்பிட்டுட்டு இருக்கோம், ஆஹ் சாமி முன்னாடி வச்சு வாங்கினா நல்லா இருக்குமேன்னு தான் நான் கேட்டேன், வேற எதுவும் இல்லை மாமா, உங்களுக்கு எப்ப கொடுக்கணும்னு தோணுது அப்பவே கொடுங்க, நான் வேற எதுவும் கேட்கல மாமா அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாயிடுறாங்க. அதுக்கப்புறம் மனசுக்குள்ளதை தோணுது, ஐயோ கொடுக்க மாட்டாங்களே கொடுக்க மாட்டாங்களே, அந்த சேது பையன் வந்தானா கண்டிப்பா அந்த ஒரு கோடி ரூபாவும் கிடைக்காதே, அவன் ஏதாச்சும் ஒரு ஆதாரம் கொண்டு வந்துருவானே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே பதறிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழ்ச்செல்வி இருந்துட்டு, ஆஹ் கண்டிப்பா போஸுக்கு ஒரு கோடி ரூபாய் கிடைக்காதுன்னு இவங்களுக்கே தோணுது போல, அதனாலதான் இப்படி பதறி போய் முன்னாடியே காசெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி ஒரு பக்கம் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சாவித்திரி இருந்துட்டு, என்ன அத்தாச்சி இந்த கல்யாணம் நின்றுமோன்னு பயமா இருக்கா, அதனாலதான் இப்பவே காசை கேக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்க மதனி, நீங்க கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரெண்டு பேரும் சண்டை போட்டு இருக்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் ராஜாங்க இருந்துட்டு, இங்க பாருங்க, உங்க சண்டையை நீங்க அப்புறமா வச்சுக்கோங்க, இந்த கல்யாணம் முடிட்டோம், இந்த கல்யாணம் முடிஞ்சதும் நீங்க பொறுமையா உக்காந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க, நான் நாங்க யாருமே எதுவுமே கேட்க மாட்டோம் சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜாங்க ஒரு பக்கம் கேட்கவும், அதுக்கப்புறம் என்ன, நம்ம சாவித்திரிக்கு பயங்கர கோவம், நம்ம இந்த கல்யாணம் நடந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆஹ் நம்ம அதாவது சாவித்திரி இருந்துட்டு ஆஹ் தாமரை கிட்ட, இங்க பாருடி தாமரை, அவ கல்யாணத்தை பண்ணிப்பாளா பண்ணிக்க மாட்டாளான்னு தெரியலடி, அவ நினைக்கிறத பார்த்தா இந்த பழைய இந்த கல்யாணத்தை பண்ணிப்பான்னு தான் எனக்கு தோணுது. என்னம்மா சொல்ற, கொஞ்ச நேரம் நிறுத்துமா, நீ இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத, இந்த கல்யாணம் நடக்கவே கூடாது, கண்டிப்பா நடக்க கூடாதுமா, பாத்தியா வெளியே எவ்வளவு சீரை கொண்டு வந்திருந்தாங்கன்னு, அந்த சீரெல்லாம் அவங்களுக்கு போய் சேரவே கூடாதுமா, அவங்களுக்கு இந்த வாழ்க்கை கிடைக்கவே கூடாது, அதுக்கு நம்ம ஏதாச்சும் பண்ணி ஆகணுமா, அவ காவிய மனசை எப்படியாவது மாத்தணும், வாமா அவகிட்ட ஏதாச்சும் போய் பேசலாம், இங்க பாருடி அவ இருக்க கோவத்துல நம்மளை ஏதாவது பண்ணிடுவா, அதனால நம்ம அவகிட்ட பேசாம இருக்கிறதா நல்லது, நம்ம பேசாம இருந்தாலே அவ கல்யாணத்தை நிறுத்திடுவாடி, நம்ம ஏதாச்சும் பேச போய் உங்களாலதான் நீங்க தான் பிளான் போட்டு இதை பண்ணீங்கன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு ஆஹ் இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டானா என்னடி பண்றது, கொஞ்ச நேரம் அமைதியா இருடி, குட்டியை குழப்பாம அமைதியா இருந்து நம்ம நடக்க வேண்டியதை மட்டும் பார்க்கலாம் அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம சாவித்திரிக்கு அப்படியே பக்கு பக்கு பக்குனுக்குது. ஒவ்வொரு நிமிஷமும் இந்த கல்யாணம் நின்றுமோ நடக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு இப்படியும் அப்படியும் ஆஹ் தாராடிட்டே இருக்காங்க. அதாவது இந்த போசு பண்ண வேலையால ஒரு பக்கம் என்ன என் மண்டையை பிச்சுக்கிற மாதிரி இருக்கு. இவனை படிச்சு படிச்சு சொன்னேன், இவன் மண்டையில ஏத்துக்காம இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு வந்து நிக்கிறானே, இவனை என்ன சொல்லி நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கடுப்புல இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சித்ரா இருந்துட்டு என்னம்மா காசை கொடுத்துருவாங்கன்னு பார்த்தா இப்ப பாருமா, இப்போ நம்மள வாய் அடைக்க வச்சுட்டாங்களே, இப்போ சேது என்ன பண்ணிட்டு இருக்கான் ஏது பண்ணிட்டு இருக்கானே தெரியலமா, இப்போ சேது ஏதாச்சும் ஆதாரத்தை ஆதாரத்தை கொண்டு வந்து ஆஹ் மாமா பெரியப்பா கிட்ட கொடுத்துட்டாங்கன்னா எப்படிமா, கண்டிப்பா அந்த ஒரு கோடி ரூபாவும் நமக்கு கிடைக்காம போயிடுமா, ஏதாச்சும் பண்ணி அந்த ஒரு கோடி ரூபாய்ச்சும் வாங்கணுமா, இந்த கல்யாணம் நடக்கலனாலையும் அந்த ஒரு ஒரு கோடி ரூபாவை வச்சு நம்ம ஏதாச்சும் பண்ணிக்கலாமா அப்படின்றாங்க. இங்க பாருடி, நானும் அதுக்கு தானே ட்ரை பண்ணேன், ஆனா வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் பாத்தியா இந்த கல்யாணம் எப்படா நிக்கும், அவங்க காசு வாங்கக்கூடாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்க மாதிரியே இருக்குடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சேது இருந்துட்டு பயங்கர கோவத்தோட ஆஹ் நம்ம அதாவது போஸோட சுயரூபத்தை எல்லாத்தையும் வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட சொல்லணுன்றதுக்காக அந்த வைத்தியரையும் வைத்தியரோட பொண்ணையும் கூட்டிட்டு அவசரமா வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து தமிழ் இருந்துட்டு ஆஹ் அதாவது சேதுக்கு கால் பண்றாங்க. கால் பண்ண உடனே எங்கெங்க இருக்கீங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், நீ எதுக்காக எனக்கு கால் பண்ணிருக்க, இங்க பாருங்க, நீங்க இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்க ஆஹ் இங்க கல்யாணம் நடக்கிற இடத்துக்கு வரலன்னா கண்டிப்பா ஆஹ் மாமா வந்து போஸோட கையில ஒரு கோடி ரூபாவை கொடுத்துருவாங்க, அதை சொல்றதுக்காக தான் உங்களுக்கு கால் பண்ணேன். இங்க பாரு தமிழ், ஆஹ் கண்டிப்பா அப்பா மட்டும் போஸுக்கு அந்த ஒரு கோடி ரூபாவை கொடுக்கவே கூடாது, அதை நீ தான் பத்திரமா பாத்துக்கணும், நான் வர வரைக்கும் அப்பா அவ அவன் கையில ஒரு ரூபா கூட கொடுக்கவே கூடாது சரியா அப்படின்னாங்க. இங்க பாருங்க, நான் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன், ஆனா இங்க உங்க சின்னம்மா இருந்துட்டு அவங்க பண்ற வேலையெல்லாம் பார்த்தா கண்டிப்பா ஏதாச்சும் பண்ணி மாமா கிட்ட இருந்து அந்த ஒரு கோடி ரூபாவை வாங்கிடுவாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இங்க பாரு தமிழ், நீ ஏதாச்சும் பண்ணி ஒரு கொஞ்ச நேரம் மட்டும் நீ மேனேஜ் பண்ணிக்கோ, இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் வந்துருவேன், நான் எல்லா ஆதாரத்தையும் திரட்டிட்டேன், அவங்கள தான் கூட்டிட்டு நான் இப்ப வீட்டுக்கு வந்துட்டு இருக்கேன், வந்த உடனே எல்லா உண்மையும் அப்பா கிட்ட சொல்லிட்டு அவனை ஆஹ் அவனோட சுயரூபத்தை அப்பா கிட்ட நான் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிங்க நீங்க பொறுமையாவே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிடறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சேது அதாவது தமிழ்ச்செல்வி இருந்துட்டு சேது வர வரைக்கும் நம்ம ராஜாங்கத்துக்கிட்ட ராஜாங்கம் இருந்துட்டு போஸ் கையில ஒரு கோடி ரூபாய் கொடுக்க வைக்காம இருக்கிறது தான் நம்ம தமிழோட வேலை. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம காவியா காவியா இருந்துட்டு இந்த கல்யாணத்தை பண்ணிக்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம சிற்றரசு வந்து உள்ள வராரு. உள்ள வந்த உடனே என்னம்மா நான் நேத்து இருந்து பாக்குறேன் உன்னோட மூஞ்சே ஒரு மாதிரி மார்க்கமா தான் இருக்கு. என்னம்மா ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. கேட்ட உடனே நம்ம காவியா இருந்துட்டு, இங்க பாருங்கப்பா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு நேத்து இருந்து நினைச்சுக்கிட்டே இருக்கேன். ஆனா உங்ககிட்ட இந்த விஷயத்த பத்தி பேசுறது கரெக்டா தப்பான்னு கூட எனக்கு தெரியல. ஆனா இந்த விஷயத்த பத்தி உங்ககிட்ட சொல்லணும்னு எனக்கு தோணுது. இங்க பாருங்கப்பா, இந்த எனக்கு பாத்துருக்கீங்களா மாப்பிள்ளை, அவன் நல்லவனே கிடையாதுப்பா அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம சிற்றரசு இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. என்னம்மா சொல்ற? ஆமாப்பா, நீ ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் இந்த வீட்டுக்கு வந்திருந்தேன். இந்த வீட்டுக்கு வந்துட்டு இருந்தப்போ இந்த வீட்டுல, அதாவது அவங்க அத்தை பொண்ணு கூட அவன் தப்பா நடக்க முயற்சி பண்ணிட்டு இருந்தான். நான் நான் போலன்னா அங்க ஃபர்ஸ்ட் நைட்டை கொண்டாடி இருப்பான்ப்பா. இப்போ அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு என்னால அவனை கல்யாணம் பண்ணிக்கவே முடியாதுப்பா. இப்படி ஒரு பொம்பளை பொறுக்கே எனக்கு பார்த்து வச்சிருக்கீங்களே, ஒரு நல்ல வாழ்க்கையை தான் எனக்கு அமைச்சு கொடுப்பீங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இப்படி ஒரு வாழ்க்கையை எனக்கு அமைச்சு கொடுக்குறேங்கன்னு நினைச்சிங்களே, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுப்பா அப்படின்றாங்க. இங்க பாரு இங்க பாருமா, இந்த கல்யாணத்தை வச்சுதான் நம்ம ரொம்ப பெரிய பிளான் போட்டிருக்கோம்னு உனக்கு தெரியும். அப்படி தெரிஞ்சிருந்தோம் நீ இப்படி எல்லாம் பேசலாமா? இந்த கல்யாணத்தை நீ விருப்பப்பட்டு நீ அந்த கல்யாணத்துக்கு ஓகே சொல்லணும்னு எனக்கு தெரியும். ஸ்டார்டிங்ல இருந்தே அந்த மாப்பிள்ளையே உனக்கு பிடிக்கலன்னு எனக்கு தெரியும். அப்படி தெரிஞ்சிருந்தோம் எனக்காக தான் இந்த கல்யாணத்தை ஒத்து ஒத்துக்கிட்டேன்னு எனக்கு தெரியும். அவன் எப்படியாவது இருந்துட்டு போறான் விடுமா. கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம அந்த அமைச்சர் பதவியில இருந்து அந்த அமைச்சரை இறக்கி விட்டுட்டு நான் அந்த அமைச்சர் பதவிக்கு போகணும். அதனால தானே இந்த கல்யாணத்துக்கு நான் ஏற்பாடு பண்ணேன். அது உனக்கே தெரியும் இல்லம்மா. அது தெரிஞ்சிருந்தோம் எதுக்காகமா இப்படி பேசுற அப்படின்றாங்க. இங்க பாருங்கப்பா, இந்த விஷயத்துல நான் ஒரு முடிவை எடுக்க எடுக்கிறதா வேண்டாவான்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே குழம்பி போயிருக்கேன். என்னோட அத்தனை ஒண்ணு இருக்குல்ல, அது ரொம்ப வந்து வலிஞ்சுக்கிட்டே இருக்கு. தங்கம் செல்லன்னு சொல்லிட்டு ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கப்பா. என்னால அவ பண்றதெல்லாம் தாங்கவே முடியலப்பா. இங்க பாருமா, கண்டிப்பா நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்த உடனே இந்த வீட்டுல இருக்கிற எல்லாத்தையுமே நீ தான் மாத்திரமா மாத்திட்டு கண்டிப்பா அந்த அமைச்சர் பதவியிலிருந்து அந்த அமைச்சரை இறக்கி விட்டுட்டு அப்பாவை அந்த இடத்துக்கு கொண்டு வர வேலை உன்னோடது. அதனால தானே இந்த வீட்டுக்கு உன்னை மருமகளா கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டேன். என்னோட ஆசையை நீ நிறைவேற்ற மாட்டியாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்கப்பா, இந்த கல்யாணத்தை நிறுத்துறவன்னு சொல்லிட்டு தான் அதாவது எங்க அத்தையும் சரி மாப்பிள்ளை அந்த போசு பையனும் சரி இதை தான் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த கல்யாணத்தை நான் பண்ணிக்க தான் போறேன். நீங்க நீங்க ஆசைப்பட்ட மாதிரி அந்த அந்த அமைச்சர் அமைச்சர் பதவியை உங்களுக்கு நான் வாங்கி கொடுக்க தான் போறேன்ப்பா. நீங்க கவலையே படாதீங்க, உங்களோட ஆசையை நான் நிறைவேற்றுறேன் அப்படின்றாங்க. இங்க பாருமா, அப்பாவோட ஆசைக்காக உன்னோட வாழ்க்கையே பணைய வைக்கேன்னு பணைய வைக்கிறேன்னு நினைக்காதம்மா. கண்டிப்பா உன்னோட வாழ்க்கையை நான் சரி பண்றேன். அந்த அமைச்சர் பதவி மட்டும் கிடைச்சிட்டா போதும், கண்டிப்பா இவன் இவன் கிட்ட இருந்து டிவோர்ஸ் வாங்கிட்டு நம்ம போயிடலாம் சரியா அப்படின்றாங்க. இங்க பாருங்கப்பா, கண்டிப்பாப்பா இவன் கூட எல்லாம் என்னால வாழவே முடியாதுப்பா. கண்டிப்பா இவன் கூட இருந்து நான் டிவோர்ஸ் வாங்கிட்டு நான் போக தான் போறேன் அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம அதாவது சிற்றரசு இருந்துட்டு இங்க பாருமா, நம்ம பிளான் யாருக்குமே தெரிஞ்சிடக்கூடாது, அதே மாதிரி நம்ம இப்படி பேசுறோன்னு யாருக்காவது தெரிஞ்சா கண்டிப்பா பிரச்சனை வந்துடும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரெண்டு பேருமே தனியா பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்தா நம்ம தமிழ்ச்செல்வி இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிராங்க. இப்படி ஒரு பிளானை தான் போஸை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதிச்சிங்களா? போஸ் ஒரு பொம்பளை பொறிக்குன்னு தெரிஞ்சும் கல்யாணம் பண்ணிக்க அதாவது சம்மதிரி சமைச்சு அதாவது ஓகே சொல்லியிருக்கீங்கன்னா இப்படி ஒரு பிளான்ல தானா கண்டிப்பா இந்த கல்யாணத்தை நான் நடத்தவே விட மாட்டேன். அந்த போஸ் பையன் வேற யாராச்சும் கூட கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், ஆனா உங்களை உனக்கு மட்டும் கல்யாணம் பண்ணி வைக்க நான் சம்மதிக்கவே மாட்டேன். என்னோட மாமா பதவியை பறிக்கணுன்றதுக்காக தான் இதெல்லாம் பண்றீங்களா? உங்களை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி ஒரு பக்கம் பயங்கர டென்ஷன்ல இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம சேது சேது இருந்துட்டு போஸ் பண்ண வேலை எல்லாத்தையுமே தன்னோட அப்பா கிட்ட நிரூபிக்கணுன்றதுக்காக ரொம்பவே அவசரமா வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஐயரு ஐயரு இருந்துட்டு தன் அதாவது மாப்பிள்ளைய கூட்டிட்டு வர சொல்லி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஈஸ்வரிக்கு பயங்கர சந்தோஷம். அது மட்டும் இல்லாம சந்தோஷம் சந்தோஷம் ஒரு பக்கம் இருந்தாலும் பதட்டம் இன்னொரு பக்கம் இருந்துகிட்டே தான் இருக்கு. எங்க இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவாளோ, ஆஹ் இந்த கல்யாணத்தை நிறுத்தக்கூடாதுன்னு ஒரு பக்கம் இருக்கு, ஆனா நிறுத்திடுவாளோன்னு ஒரு பக்கம் இருக்கு. ரெண்டு மனசோட போஸை கூட்டிட்டு போயிட்டு மனவே மணமேடையில உட்கார வைக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தா நம்ம ராஜாங்கத்துக்கு பயங்கர சந்தோஷம். போஸோட வாழ்க்கை இப்பல இருந்து ஸ்டார்ட் ஆக போகுது, அவனோட வாழ்க்கை மேலும் மேலும் உயர்ந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நினைச்சுக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம அப்பதான் ஐயோ என்னோட பேரனுக்கு ரெண்டாவது கல்யாணம் நடக்க போகுது, இந்த ரெண்டாவது கல்யாணமாச்சு நிலையா நிலைச்சு நிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்றாங்க. அதுக்கப்புறம் ஐயர்கிட்ட போயிட்டு நம்ம ஈஸ்வரி இங்க பாருங்க ஐயரு, சீக்கிரமா நீங்க ஆஹ் அதாவது இந்த கல்யாணத்தை முடிக்கணும், அதனால மந்திரத்தை சீக்கிரமா சொல்லி ஆஹ் சீக்கிரமா தாலி எடுத்து கொடுத்துடணும் சரியா, உங்களுக்கு எவ்வளோ பேமெண்ட் வேணாலும் நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐயர்கிட்ட ஒரு டீலிங் பேசுறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம தமிழ் இருந்துட்டு சேதுக்கு கால் பண்றாங்க. இங்க பாருங்க மாப்பிள்ளைய மணமேடையில உட்கார வச்சுட்டாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல பொண்ணும் மணமேடைக்கு வந்துடும், வந்த உடனே கண்டிப்பா மாமா ஆஹ் மாமா போயிட்டு அந்த ஒரு கோடி ரூபாவை கொடுக்க தான் போறாங்க, நீங்க சீக்கிரமா வந்துருவீங்களா மாட்டீங்களா? இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துல வந்துருவேன், நீங்க அஞ்சு நிமிஷம் மட்டும் பொறுத்து அதாவது அவங்கள பொறுக்க வச்சுக்கிட்டேரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம தமிழ் செல்வி இருந்துட்டு ரொம்பவே டென்ஷனா அதாவது ராங்க ராஜாங்கத்துக்கிட்ட ராஜாங்கத்துக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம பொண்ணையும் வர சொல்லிடுறாங்க. ஐயரு பொண்ணை வந்து கூட்டிட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. நம்ம சேதுக்கு இருந்துட்டு ரொம்பவே டென்ஷனா வீட்டுக்கு வந்துட்டு இருக்காரு. ஆஹ் அதுக்கப்புறம் நம்ம போஸ் வந்துட்டு கல்யாண பொண்ணு காவியாவை பார்த்துட்டு ஆஹ் ரொம்பவே டென்ஷன்ல இருக்காரு. இங்க பாரு காவியா, நான் பண்ணதெல்லாம் தப்பு தான், சத்தியமா நான் இனிமே யார்கிட்டயுமே அந்த மாதிரி பண்ண மாட்டேன் காவியா, என்னை மன்னிச்சிடு காவியா, நான் ஏதோ ஒரு புத்தி கட்டி போய் இப்படியெல்லாம் பண்ணிட்டேன், இனிமே என்னை மன்னிச்சு என்னை ஏத்துக்கோ காவியா, ப்ளீஸ் காவியா அப்படின்னு சொல்லிட்டு மணமேடையிலே கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இங்க பாருடா, நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன்டா, இந்த ஊர் முன்னாடி வச்சு உன்னை அசிங்கப்படுத்த தாண்டா போறேன், ஆஹ் உன்னை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி உன்னை ஜெயிலுக்கு அனுப்பி வைக்க தாண்டே நான் இங்க வந்திருக்கேன் அப்படின்றாங்க. இங்க பாரு காவியா, அது மட்டும் செஞ்சிடவே செஞ்சிடாத. நீ என்ன சொல்ற நான் எல்லாத்தையுமே கேட்குறேன். நீ என்ன சாவ சொல்றியா? இப்போ கூட செத்துறேன். ஆனா இதை யாருக்கிட்டையும் சொல்லாத காவியா, ப்ளீஸ் காவியா. அதே மாதிரி இந்த கல்யாணத்தை நிறுத்திட்டா அம்மா ரொம்ப வருத்தப்படுவாங்க. இந்த கல்யாணத்துக்காக அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. ப்ளீஸ் காவியா, இந்த கல்யாணத்தை மட்டும் நிறுத்திடாத காவியா அப்படின்னு சொல்லிட்டு மணமேடையிலேயே கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம தமிழ்ச்செல்வி இருந்துட்டு ராஜாங்கத்துக்கிட்ட போயிட்டு, இங்க பாருங்க மாமா, நீங்க இன்னும் சாப்பிடவே இல்லை, வாங்க நீங்க சாப்பிட்டு டேப்லெட் எல்லாம் போடணும், சாப்பிட்டு வந்துடுவீங்க வாங்க. இல்லம்மா தமிழ், இப்போ கல்யாணம் நடக்க போதில்ல, தாலி கட்டுறதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் கல்யாணத்தை பண்ணிக்கிறேன் அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி ஈஸ்வரி இருந்துட்டு பயங்கர டென்ஷன்ல இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சித்ரா இருந்துட்டு, இங்க பாருமா, ரெண்டு பேருமே மணமேடையில வந்து உக்காந்துட்டாங்க, இதுக்கப்புறமும் காசு கொடுக்காம இருக்காங்க, போயிட்டு என்னன்னு கேளுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாவித்திரி இருந்துட்டு, அதாவது சித்ரா இருந்துட்டு ஆஹ் ஈஸ்வரி கிட்ட சொல்லவும், ஈஸ்வரி இருந்துட்டு சரிடி நான் போயிட்டு கேட்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே போறாங்க. கீழே போயிட்டு ராஜாங்கத்துக்கிட்ட, என்னமாமா இன்னும் கொஞ்ச நேரத்துல தாலி கட்ட போறாங்க, இன்னும் நீங்க ஆஹ் போசு கையில அந்த ஒரு கோடி ரூபாவை செக்க நீங்க கொடுக்கவே மாட்டீங்க, இப்ப கொடுப்பீங்களா மாட்டீங்களா, இல்ல நீங்களே வச்சுப்பீங்களா மாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்ல இல்ல சாவித்ரி, ஆஹ் இல்ல ஈஸ்வரி, இன்னும் இன்னும் சேது வரவே இல்லை, சேது வந்தா அவன் கண்ணு முன்னாடி வச்சு நான் கொடுக்கலான்னு ஆசைப்பட்டேன், அதனாலதான் கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இங்க பாருங்க இங்க பாருங்க மாமா, முகூர்த்த நேரமே முடிய போகுது, இன்னும் கொஞ்ச நேரத்துல தாலி கட்ட போறாங்க. நீங்க தானே சொன்னீங்க அந்த பொண்ணுல அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டுறதுக்கு முன்னாடி கொடுக்குறேன்னு, அதே மாதிரி நீங்க சொன்ன வாக்குப்படி இப்போ ஆஹ் இன்னும் கொஞ்ச நேரத்துல தாலி கட்ட போறாங்க, நீங்க ஆஹ் நீங்க போயிட்டு கொடுத்துறீங்களா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஆஹ் சரி சாவித்ரி, நீ சொன்ன மாதிரியே நான் போய் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம தமிழ்ச்செல்விக்கு பயங்கர ஷாக் ஆயிருது. இங்க பாருங்க மாமா, இன்னும் கொஞ்ச நேரம் இருங்க, கண்டிப்பா சேது மாமா வந்துருவாங்க, வந்த உடனே அவர் கண்ணு முன்னாடி வச்சு நீங்க கொடுங்க உங்க ஆசைப்படி அப்படின்றாங்க. இங்க பாருடி, உன்கிட்ட யாரும் இங்க வந்து விளக்கம் கேட்கல, சரியா, நீ உன்னோட வேலையை பார்த்துக்கிட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்ச்செல்வியை அசிங்கப்படுத்திடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராஜாங்கத்துக்கிட்ட, இங்க பாருங்க மாமா, நீங்க வாங்க, இன்னும் முகூர்த்தம் நேரத்துக்கு இன்னும் அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ தான் இருக்கும், வாங்க மாமா வந்து நீங்க அந்த காசை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி ஈஸ்வரி, உன்னோட ஆசைப்படியே நான் ஆஹ் அதாவது போச கையால போச கையில அந்த ஒரு கோடி ரூபாய் செக்கை நான் கொடுத்துட்றேன். ஆஹ் ஆத்தா எங்க ஆத்தா அந்த ஒரு கோடி ரூபாய் செக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இந்தாடா இதா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்பத்தா இருந்துட்டு அதாவது சுருக்கு பையில இருக்க அந்த ஒரு கோடி ரூபாய் செக்கை எடுத்து நம்ம ராஜாங்கத்துக்கிட்ட கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே நம்ம ராஜாங்கத்துக்கு பயங்கர சந்தோஷம். இந்த ஒரு கோடி ரூபாய் முதலீட்டை வச்சுக்கிட்டு அவன் வாழ்க்கையில மேலும் மேலும் பெரிய லெவல்ல வரணும், அவன் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுல நினைச்சுக்கிட்டே ஆஹ் அது மணமேடைக்கு போறாங்க. போன உடனே நம்ம நம்ம தமிழ்ச்செல்வி இருந்துட்டு, மாமா ஒரு நிமிஷம் இருங்க மாமா, நீங்க நீங்க ரொம்ப அவசரப்படுறீங்களோன்னு எனக்கு தோணுது மாமா அப்படின்றாங்க. இங்க பாரு தமிழ்ச்செல்வி, நீ இந்த விஷயத்துல தலையிடாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட தமிழ்ச்செல்வி அமைதியாயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராஜாங்கம் சன்னாசின்னு சன்னாசி கருப்புன்னு சொல்லிட்டு எல்லாருமே மணமேடைக்கு போறாங்க. நம்ம கருப்புக்கு இந்த விஷயம் தெரியும் இல்லையா, அதாவது போஸ் இந்த மருந்தை கொண்டு வரலன்ற விஷயம் கருப்புக்கும் தெரியும், வெங்கடேஷனுக்கும் அதாவது நடேசனுக்கும் தெரியும். தெரிஞ்ச உடனே இவங்க ரெண்டு பேருமே பயங்கர கோவத்துல இருக்காங்க. ஐயோ, எதுவுமே பண்ணாதவனுக்கு இவ்வளோ பெரிய காசு தொகை போ அதாவது எதுவுமே தகுதி இல்லாதவன் ஒருத்தனுக்கு இதெல்லாம் போகுதே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கடுப்புல இருக்காங்க. அதுக்கு அதுக்கப்புறம் அதாவது எல்லாருமே மணமேடைக்கு போயிட்டு அந்த செக்கை எடுத்து அதாவது போஸு கையில கொடுக்க போறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம சேது வராரு. வந்த உடனே அப்பா ஒரு நிமிஷம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு கத்தவும் நம்ம அதாவது ஈஸ்வரிக்கு பயங்கர ஷாக் ஆயிடுது. அதாவது ஈஸ்வரி இருந்துட்டு அந்த சேதுவை பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அப்பா ஒரு நிமிஷம் இருங்கப்பா, நீங்க யார் கையிலயும் காசு கொடுக்க தேவையில்லப்பா, நீங்க எதுக்காக ஒரு கோடி ரூபாய் அவங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ அந்த விஷயத்த அவன் பண்ணவே இல்லப்பா அப்படின்றாங்க. என்னையா சேது சொல்ற, நீ சொல்றது எனக்கு ஒண்ணும் புரியலையா, என்னையா இப்படி இந்த நிலைமையில இருக்க, எங்கேயா போயிட்டு வந்த நீ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜாங்க கேட்கவும், இங்க பாருங்கப்பா அந்த விஷயத்தெல்லாம் நான் அப்புறமா சொல்றேன், நீங்க ஒரு கோடி ரூபாவை போஸுக்கு கொடுக்கவே தேவையில்லப்பா அப்படின்றாங்க. என்ன சேது சொல்ற, உங்க உயிரை காப்பாத்தினதுக்காக தானே சன்மானமா இந்த காசை சேதுக்கு கொடுக்கணும்னு நினைச்சீங்க, ஆனா உங்க உயிரை அவன் காப்பாத்தவே இல்லப்பா, அப்படி உங்க உயிரை காப்பாத்தாதவனுக்கு எதுக்காக நீங்க ஒரு கோடி ரூபாய் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் இதை கேட்ட நம்ம போஸுக்கு பயங்கர ஷாக் ஆயிடுது. என்னென்ன என்ன என்னோட வாழ்க்கை நல்லா இருக்கு நல்லா இருக்குதுன்றதுக்காக இப்படி எல்லாம் பேசுறீங்களான்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம ராஜாங்கத்துக்கு பயங்கர ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராஜாங்கம் இருந்துட்டு சேது கிட்ட இங்க பாரு சேதோ, நீ சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரியல, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்கப்பா, உங்க உயிரை காப்பாத்துனது போஸ் இல்லப்பா, தமிழ்ச்செல்வி தான் உங்க உயிரை காப்பாத்துனது அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம ராஜாங்கத்துக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. என்ன சேது சொல்றது, நீ சொல்றதை என்னால நம்ப முடியல சேது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ஆமாப்பா, இந்த போஸ் பையன் அதாவது தமிழ்ச்செல்வி காட்டுக்குள்ள இருந்து மருந்து கொண்டு வந்துட்டு இருந்தா அப்பன்னு பார்த்து இவ அதாவது தமிழ்ச்செல்வி பின்னாடி போயிட்டு த தலையில கட்டையை வச்சு அடிச்சுட்டு தமிழ்ச்செல்வியை மயக்கம் போட வச்சுட்டு அவகிட்ட இருந்து மருந்தெல்லாம் கொண்டு வந்திருக்கான்ப்பா, அதை வச்சுதான் நான் தான் காட்டுக்குள்ள போயிட்டு கஷ்டப்பட்டு மருந்து கொண்டு வந்தேன்னு இப்படி அதாவது பேருக்காகவும் புகழுக்காகவும் இப்படி ஆடம்பரமா வாழ்றதுக்காகவும் இப்படி ஒரு பொய்ய சொல்லியிருக்காம்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட ராஜாங்கத்துக்கு பயங்கர ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் பயங்கர கோவத்தோட நம்ம போசோ போசோ பாக்குறாங்க. பார்த்த உடனே இல்ல பெரியப்பா, அண்ணன் சொல்றது பொய், நான் தான் காட்டுக்குள்ள போயிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த மருந்தெல்லாம் கொண்டு வந்திருந்தேன் அப்படின்றாங்க. இதை கேட்ட ஈஸ்வரிக்கு ஆஹ் ஈஸ்வரி இருந்துட்டு இங்க பாருங்க மாமா, ஆஹ் அதாவது சேது இருந்துட்டு ரொம்ப பொய் சொல்றான், அவன் ஆஹ் தன்னோட தம்பிக்கு தன்னை விட பெரிய வாழ்க்கை கிடைச்சிருக்கேன்னு பொறாமையில பேசுறான் ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸ்வரி சொல்லவும் இதை கேட்ட ராஜாங்கத்துக்கு பயங்கர கோவம் வந்தது. இங்க பாரு ஈஸ்வரி, என்னோட பையன் வந்து உன் உன்னோட பையனுக்கு வசதியான வாழ்க்கை கிடைச்சிருக்குன்னு பொறாமப்படுறானா, இங்க பாரு எங்க எங்க கிட்ட இருக்கிற வசதியை விட அவங்க கிட்ட இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த கேப்லயே நம்ம எம்எல்ஏவை வந்து அசிங்கப்படுத்திடுறாங்க. எம்எல்ஏக்கு பயங்கர கோவம். இங்க பாருடா, இந்த கல்யாணம் மட்டும் முடியட்டும், கண்டிப்பா உன்னை எப்படியெல்லாம் பண்ணி ஆட்டி வைக்கிறேன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதாவது சிற்றரசு ஒரு பக்கம் பிளான் போட்டுட்டு இருக்காரு. அந்த பிளான் நடக்குமா நடக்காதுன்னு தெரியல. அவர் ஒரு பிளானை போட்டுட்டு இருக்காரு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும் விடுங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம சேது இருந்துட்டு, இங்க பாருங்கப்பா, நீங்க யாருக்கிட்டையுமே ஏமாறக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த விஷயத்த நான் ஆதாரத்தோட நிரூபிக்கணும்னு இங்க ஆதாரத்தை கூட்டிட்டு வந்திருக்கேன்ப்பா. நீங்க இவங்களையே கேளுங்க, நான் சொல்றதுதான் பொய்ன்னு சொல்றாங்க. இவங்க காட்டுக்குள்ள இருக்கிற வைத்தியர்ப்பா. இந்த வைத்தியரோட பொண்ணு இருந்துட்டு காட்டுக்குள்ள வேலை பார்த்துட்டு இருந்திருக்கா. அதாவது அந்த மூலிகையெல்லாம் எடுக்கிறதுக்காக போயிருக்கா. அந்த நேரம் பார்த்து இவங்க அதாவது தமிழ்ச்செல்வி மருந்து கொண்டு தமிழ்ச்செல்வி மருந்து கொண்டு போயிட்டு இருக்கப்போ அதாவது இவன் போஸ் பின்னாடியே வந்து கட்டையால அடிச்சுட்டு இவன் தான் மருந்தை எடுத்துட்டு போனான் அப்படின்னு சொல்லிட்டு வைத்தியரோட பொண்ணு இருந்துட்டு ஆஹ் எல்லா விஷயத்தையும் ராஜாங்கத்துக்கிட்ட சொல்லவும் ராஜாங்கம் பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. இங்க பாருங்க, ஆஹ் இங்க இங்க பாருங்க மாமா, அவங்க சொல்றதெல்லாம் பொய் மாமா, அவங்க சொல்றதெல்லாம் நம்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் அந்த வைத்தியர் இருந்துட்டு, இங்க பாருங்கம்மா, அதாவது எங்களுக்கு பொய் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, நீங்க தான் பொய் சொல்லி இப்படி ஆடம்பரத்துக்காக ஆஹ் இப்படி ஒரு கேவலமான விஷயத்த பண்ணிருக்கீங்களே, உங்களுக்கே நியாயமா இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்ட ஈஸ்வரி இருந்துட்டு, இங்க பாருங்க மாமா, கொஞ்ச நேரம் நிறுத்து ஈஸ்வரி, இது எல்லாத்தையும் பண்ணது அதாவது போஸ் தானே, எல்லாம் வெட்ட வெளிச்சம் ஆயிடுச்சு, இதுக்கப்புறமும் போஸை காப்பாத்தணுன்றதுக்காக இப்படி எல்லாம் பேசாத, அசிங்கமா இல்லை உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸ்வரிய பயங்கர கோவத்தோட பேசவும் அந்த நேரம் பார்த்து ஆஹ் நம்ம ராஜாங்க இருந்துட்டு, இங்க பாரு தமிழ்ச்செல்வி, நீ தான் இந்த மருந்தை கொண்டு வந்தேன்னு ஏன் இத்தனை நாளா எங்க கிட்ட சொல்லாம இருந்த அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி தமிழ்ச்செல்வி கிட்ட கேட்கவும், இங்க பாருங்க இங்க பாருங்க மாமா, அந்த மருந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டு டைமுக்கு கொடுத்ததுனால எல்லாரும் உசுரும் காப்பாத்திட்டாங்கல்ல, அது மட்டும்தான் எனக்கு தேவை. அது அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்த யாரு பண்ணது என்ன பண்ணதுனால எனக்கு தெரியாது, தெரியாம இருக்கிறப்போ நான் எப்படி உங்ககிட்ட சொல்ல முடியும், இவங்க தான் என் என்கிட்ட இருந்து மருந்தை எடுத்துட்டு போய் நான் போயிட்டாங்க நான் சொல்ல முடியும், ஆதாரம் இல்லாம நான் எப்படி சொல்றதுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இங்க பாரு தமிழ்ச்செல்வி, இந்த விஷயத்த நீ என்கிட்ட சொல்லியிருந்தாவே கண்டிப்பா போஸ் கிட்ட நாலு வார்த்தை கேட்டிருந்தாவே அவன் அவன் நான் உண்மையா உண்மையா சொல்லியிருப்பான், இப்படி ஒரு கேடு கெட்ட வேலையை பார்த்துட்டு இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவப்படுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவியா இருந்துட்டு பயங்கர கோவமா, இப்படியப்பட்டவன் கிட்ட நம்ம வாழ்க்கையை அர்ப்பணிக்கவே தேவையில்லை, எதுக்காக இவனுக்காக நம்ம வாழ்க்கையை ஆஹ் அர்ப்பணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம ஆஹ் அதாவது சிற்றரசு இருந்துட்டு என்ன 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 அமைச்சர் ஐயா இதெல்லாம் என்னய்யா இதெல்லாம் இதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப ரொம்ப குழப்பமா இருக்கு, இங்க என்ன நடக்குதுன்னே தெரியல, முகூர்த்த நேரம் வேற முடிய போகுது, இந்த நேரமா பார்த்து நீங்க இங்க பிரச்சனை வேற பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அதுக்கப்புறம் நம்ம ராஜாங்க இருந்துட்டு சிற்றரசு கிட்ட, இங்க பாரு இங்க பாரு எம்எல்ஏ, என்ன மன்னிச்சிரு, என்ன இந்த கல்யாணம் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம சிற்றரசுக்கு பயங்கர ஷாக் ஆயிடுது. என்ன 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 என்னங்க ஐயா சொல்றீங்க நீங்க, நீங்க சொல்றத பார்த்தா எனக்கு ரொம்ப ரொம்ப பயமா இருக்கு. என்னோட பொண்ணோட வாழ்க்கை மணமேடை வரையும் வந்து இப்படி கல்யாணம் நின்றா என்னோட பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆகுறதுன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இங்க பாருங்க, இங்க பாரு சிற்றரசி, இந்த வாழ்க்கைய கண்டிப்பா இப்படி ஒரு பொறுப்பு இல்லாதவனுக்கு உன்னோட பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சா கண்டிப்பா உன்னோட பொண்ணு வாழ்க்கை நல்லாவே இருக்காது. அவன் கண்டிப்பா உன்னோட பொண்ணை சந்தோஷமா வச்சிருக்கவே மாட்டான். இப்படி ஒருத்தனுக்கு நீ கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினைக்கிறியா? எனக்கு உன்னோட பொண்ணு உன்னோட பொண்ணோட வாழ்க்கையை அழிக்கணும்னு எனக்கு எனக்கு விருப்பமே கிடையாது அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம ஈஸ்வரிக்கு, இங்க பாருங்க மாமா, அவங்களே கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டாலையும் நீங்க கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டீங்க போலயே. இங்க பாருங்க மாமா, என்னோட பையன் ஏதோ தப்பு பண்ணிட்டான் தான், நான் இல்லை நல்லா சொல்லல. அவன் ஏதோ இந்த வீட்டுக்குள்ள வரணுன்றதுக்காக உங்ககிட்ட எப்படி நல்ல பேர் எடுக்கிறதுன்றதுக்காக எடுக்கிறதுன்னு தெரியாம இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டான். அதுக்குன்னு இவன் கல்யாணத்தை நிறுத்துவீங்களா சொல்லுங்க? இவன் கல்யாணத்தை இவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டா கூட அப்படின்னு பார்த்தா இவன் திருந்தனால இவனுக்கு ஒரு வாழ்க்கையை அமைச்சு வைங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு ஈஸ்வரி, இந்த விஷயம் உனக்கு ஏற்கனவே தெரியும்னு எனக்கு தெரியும். அப்படி தெரிஞ்சிருந்தோம் என்கிட்ட இப்படி எல்லாம் நடிக்கிறியே, உனக்கு வெக்கமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு, இங்க பாருங்க மாமா, எனக்கு இந்த விஷயம் தெரியவே தெரியாது. தெரியாதப்போ நான் எப்படி இந்த மாதிரி ஆஹ் பண்ண முடியும் சொல்லுங்க. அதுக்கப்புறம் நம்ம அதாவது ராஜாங்க இருந்துட்டு, இங்க பாரு சிற்றரசு, நான் என்னை மன்னிச்சிரு, நான் இப்படி ஒரு இப்படி ஒருத்தனை உனக்கு மாப்பிள்ளையா ஆஹ் வர வச்சுட்டேன்னு, அதாவது சொல்லிட்டேனே நினைச்சு நான் ரொம்ப அசிங்கப்படுறேன். ஏன்னா உன்னோட பொண்ணு வாழ்க்கை நல்லா நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் இப்போ இந்த கல்யாணத்தை நிறுத்திருக்கேன் அப்படின்றாங்க. இதை கேட்ட தமிழ் செல்வி இருந்துட்டு, ஏ இங்க பாருங்க மாமா, நீங்க ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்கீங்க, இந்த கல்யாணத்தை நிறுத்திருந்த நிறுத்தினதுதான் ரொம்ப நல்லதே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன என்னம்மா தமிழ் செல்வி நீ எப்படி சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கே சொல்லவும், இங்க பாருங்க மாமா, அதாவது இந்த இந்த எம்எல்ஏவும் எம்எல்ஏவோட பொண்ணும் தனியா பேசிக்கிட்டத நான் கேட்டேன். உங்க அமைச்சர் பதவியிலிருந்து உங்களை ஆஹ் உங்களை அந்த அமைச்சர் பதவியிலிருந்து தூக்கிட்டு அமைச்சர் பதவிக்கு இவர் வரணுன்றதுக்காக தான் இவங்க பொண்ணவே நம்ம குடும்பத்துக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம ராஜாங்கத்துக்கு பயங்கரமா ஷாக் ஆயிருது. என்ன தமிழ் செல்வி சொல்ற நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆமாங்க மாமா, இந்த விஷயத்த உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருப்பேன். ஆனா இவங்க இவங்க கிட்ட இருந்து ஆதாரத்தை நீங்க கேட்பீங்க, அதனாலதான் நான் இந்த விஷயத்த உங்ககிட்ட யார்கிட்டயுமே சொல்லல. இப்போ நீங்களே ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்கீங்க. இங்க பாருங்க மாமா, போஸுக்கு வேற வே வேற கல்யாணம் வேணா கூட பண்ணி வைங்க, ஆனா இந்த சம்மந்தம் வேண்டவே வேண்டாம் அப்படின்றாங்க. இதற்கெல்லாம் இதெல்லாம் கேட்ட ஈஸ்வரி இருந்துட்டு, இங்க பாருடி, இந்த சம்மந்தம் வேண்டான்னு நீ யாரு சொல்றதுக்கு? என்னோட பையனுக்கு காவியா தாண்டி கல்யாணம் பண்ணி வைப்பேன், நீ என்னடி பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்க, அதை நீங்க முடிவு பண்ணாதீங்க, மாமா முடிவு பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இதெல்லாம் கேட்ட நம்ம ராஜாங்க இருந்துட்டு, இங்க பாருங்க, இந்த கல்யாணம் நடக்காது, இந்த கல்யாணம் யாரு நினைச்சாலும் நடக்காது. இங்க பாரு எம்எல்ஏ, இந்த கல்யாணத்துக்கு எதுக்கு சம்மதிச்சுன்னு இப்பதானே எனக்கு புரியுது. இப்படி ஒரு கேடு கட்டத்தோ கேடு கெட்ட எண்ணத்தோட இந்த குடும்பத்துக்கு உங்க பொண்ணை அனுப்பி வைக்கணும்னு நினைச்சிருக்கே, உனக்கு வெக்கமா இல்ல? உன்னோட ஆசைக்காக இப்போ தன்னோட பொண்ணோட வாழ்க்கை கூட போதும்னு நினைச்சு பா நினைச்சு பார்க்காம இப்படி ஒரு கீழ்த்தரமான வேலையை பண்ணியிருக்க, உனக்கு வெக்கமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, என்ன என்னைக்காவது இந்த அமைச்சர் பதவியிலிருந்து நீங்க விலக தான் போறீங்க, அந்த இடத்துக்கு நான் வரதான் போறேன், அந்த இடத்துக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிற்றரசு இருந்துட்டு ராஜாங்கத்துக்கிட்ட அதாவது சவால் விடவும், ஓ இதுக்காக தான் இந்த கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணனு இப்ப நான் முழுசா நம்புறேன். தமிழ்ச்செல்வி சொல்றப்ப கூட இந்த இந்த விஷயத்த நம்பல, நான் இப்போ முழுசா நம்புறேன். இங்க பாருடா, இன்னும் ஒரு நிமிஷம் கூட நீ இந்த வீட்டுல இருக்கவே கூடாது, ஃபர்ஸ்ட் வெளியே போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதாவது பொண்ணு வீட்டுக்காரங்க வீட்டுக்காரங்க எல்லாருமே வெளியே அனுப்பிடுறாங்க. அனுப்பிட்ட உடனே நம்ம ராஜாங்க இருந்துட்டு தமிழ்ச்செல்வி கிட்ட, இங்க பாருமா, அதாவது என்னோட மான மரியாதை எல்லாத்தையும் நீதாம்மா காப்பாத்திருக்க, என்னோட மான மரியாதை மட்டும் இல்லை என்னோட உசுரவே காப்பாத்திருக்க, ரொம்ப நல்லதுமா, ரொம்ப நன்றிமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன மாமா என்கிட்ட போயிட்டு இந்த வார்த்தையெல்லாம் கேட்குறீங்களே, இப்படியெல்லாம் கேட்காதீங்க மாமா, உங்களோட மான மரியாதை நம்ம குடும்பத்தோட கௌரவம் எல்லாமே எனக்கு முக்கியம் மாமா, அதனாலதான் இந்த விஷயத்த உங்ககிட்ட சொன்னனே தவிர உங்களுக்குள்ள எல் ஏதாச்சும் சண்டையை ஏற்படுத்தி விடணும்னு இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்லவே இல்லை மாமா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜாங்க இருந்துட்டு போஸ் விஷயத்துல என்ன முடிவெடுப்பாரு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.